ஜாதகத்துல பார்த்தோம் அப்படின்னா ராசி நவாம்சம் ரெண்டு இடத்துலையுமே லக்னம் சொல்லக்கூடிய விஷயம் தான் முதல் இடம். அந்த லக்னத்திலேருந்து ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் வந்து ஜாதகத்துல பூர்வ புண்ணியஸ்தான இடம் சொல்லுவோம். ஓகேங்களா? ஏன் வந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, லக்னத்திலேருந்து ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, சூரியன், செவ்வாய் இவங்கள யாராவது ஒருத்தர் இருந்தாலும் அந்த இடம்ங்கிறது வந்து டோட்டலா வந்து என்ன சொல்லுவாங்க, கெட்டு போயிருக்குன்னு சொல்லலாம், ஜாதக ரீதியா சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாவது இடத்துல இந்த பாவ கிரகங்களோட சேர்க்கை இருக்கு அப்படின்னா முன்னோர்களோட சாபங்கள் பாபங்களோட தொடர்ச்சி உங்களுக்கு இருக்கு, பித்ருக்களோட சாபங்கள் உங்களுக்கு இருக்குன்னு வந்து நம்ம தாராளமா சொல்லலாம். ஏன் வந்து இந்த பித்ருக்கள் சாபம் வந்து நமக்கு வந்து இவ்வளவு வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.